முதலாளி, முதலாளி, முதலாளி!
என்னடா
பிரச்சனை? நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனை. அந்த பொண்ணுங்க எல்லாம் சேர்ந்து அந்த பையனை பக்கம் வாலிபால் கிரவுண்டுக்கு போறாங்க.
எதுக்கு?
பிரசிடென்ட், நான் தான் ஏற்கனவே சொன்னேனே. அக்கா வலை போட்டதெல்லாம் போதும், வாங்க.
வெளிநாட்டு வணிகத்தை பத்தி பேச முடியாது. டிசி ஜார்ஜ்.
டேய் டேய் டேய், வாடா சீக்கிரம் சீக்கிரம்
வாடா. என்ன விஷயம்?
வாடா சொல்றேன்.
வாங்க வரேன். படிக்கிறவன் கையில பேப்பர்ல பொம்மை பார்த்துட்டு இருக்க.
சீக்கிரம் வாங்க, எல்லாம் வாங்க.
ஏ சித்தப்பா, தூண்டில் போட்டது போதும், சீக்கிரம் வா வா.
என்ன முதலாளி, என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனை, சீக்கிரம் ஓடி வா.
வேகமா வா,
வேகமா வா. இந்த பக்கம் வா.
இருங்க இருங்க, இதோ வரேன்.
ஓடிடாம பாத்துக்கோங்க.
ஐயோ, இவனுங்களா? கடவுளை எப்படியாவது இவனுகிட்ட இருந்து காப்பாத்து. ஒரு
சீக்கிரமா வாங்க வாங்க.
எங்கேயும் போக வேணாம், இன்னைக்கு ஸ்கூல் இல்ல.
2 வருஷத்துக்கு ஸ்கூல் இல்ல.
ஸ்கூலே இல்ல. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்துருவோம்.
எல்லாம் எங்க போறீங்க?
அதெல்லாம் ஆம்பளைங்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம்.
போடா. ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவனுக்கு காதுல கேட்டா அவ்வளவுதான்.
வந்துட்டாங்க.
காட்டிட்டு போனா என்ன?
வாங்க சீக்கிரம்.
பிரச்சனையா? வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஒரு பொண்ணை ஏமாத்துறது ஈஸி, ஆனா நீ ஒன்னு மறந்துட்ட. இது என்னோட ஊரு. டவுட்டே வேணாம், இவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க.
என்ன ஆனாலும் இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் நான் நேராகவே சொல்லிடுறேன். பார்வை கூட்டிட்டு போறதுக்கு தான் நான் இங்க வந்தேன்.
உன் வேஷமும் நடிப்பும் இதுக்காக தானா?
அடிச்சு ஓட விட்டுருவேன். எங்க ஊரு பொண்ணுங்க கிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டேன்னா.
கூட்டிட்டு தான் போவேன்.
எங்க எல்லாரையும் தாண்டி இவன் மேல தூசி கூட விழ அனுமதிக்க மாட்டோம்.
டேய், இந்த பக்கம் வாங்கடா. நீங்க எங்க போறீங்க?
அவனுங்க என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் நிப்பானுங்க. வாடா, வா.
தைரியமா கூட்டிட்டு வா. இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் நடக்க போறதெல்லாம் இங்க ஆம்பளைங்க தான் முடிவெடுப்போம். இங்க பாரு சந்துரு, அப்புறம் சுருட்டு முடி. நீங்க எவ்வளவு நாள் வேணா இங்க தங்கிக்கலாம். நான் உங்க ஃப்ரெண்டு மாதிரி. சாப்பிடுங்க.
நாங்கெல்லாம் இந்த ஊரை சேர்ந்த ஆம்பளைங்க. ஆசை ஆசையா சமைச்ச கோழிக்கறியும் ஆப்பமும் சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
இங்க பாரு, நீ தைரியமா இருக்கணும். பாருவ நாங்க உனக்கு கட்டி வைக்கிறோம். நடக்கும். பதிலுக்கு நீ எனக்கு என்ன தருவ?
என்ன வேணும்?
சூரியனே அஸ்தமிக்காத இந்த பொம்பளைங்க அதிகாரத்துக்கு முடிவு கட்டணும். நீ உதவி பண்ணணும். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பிரசிடென்ட்டோட அந்த சீட்டை நான் ஒரு வாட்டியாவது அனுபவிக்கணும். ஆம்பளைனா யாருன்னு நான் அவளுக்கு காட்டியே ஆகணும்.
கல்யாணம் ஆகி இவ்வளோ நாளாயும் காட்டல, இனிமே.
டேய் டேய் டேய், போதும் போதும், ரொம்ப கிண்டல் பண்ணாத. எல்லா சொத்தையும் நம்ம சங்கத்துக்காக செலவு பண்ணி இவ்வளவு வருஷமா சோறு போட்ட எனக்கு நீ குடுக்கிற மரியாதை இதானா? என்கிட்ட இருந்து விட்டு போன அந்த ஆண் உரிமைய திருப்பி வாங்குறேன் பாரு. டேய் ஊத்துறா இன்னொரு கிளாஸ்.
இருந்தாலும் பயங்கர அசிங்கமாயிடுச்சு. இனி எப்படி ஜனங்க முகத்துல முழிக்க முடியும்?
முன்னாடில இருந்தே பசங்க பொண்ணுங்களுக்கு எதிரிதான். அதனாலதான் முதல்ல இருந்தே ஆம்பளை ட்ரைனரை கொண்டு வர வேணாம்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். கொடு.
மேடம், நீங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே அவனை இங்க கூட்டிட்டு வந்தோம். இது இந்த மாதிரி நடக்கும்னு எனக்கு மட்டும் தெரியுமா என்ன? இனி என்ன ஆனாலும் சரி, வெளியூர்காரங்க இதுக்கப்புறம் இங்க வந்து தங்கவே கூடாது.
அட ரகசியம் பேசுறாங்க போல. கதவை மூடுறா.
மூடியாச்சு முதலாளி.
இந்த ஆளை யாரு உள்ள விட்டது?
ஆமா, பெரிய பார்லிமெண்ட் இங்க அப்பாயின்மெண்ட் வாங்குறது.
நாங்க வருவோம், இங்கே பாயப்பட்டு படுப்போம்.
ஒரு இந்திய குடிமகன் இந்த ஊர்ல எங்க வேணாலும் வரலாம், எங்க வேணாலும் தங்கலாம். அதுக்கெல்லாம் எந்த பாஸ்போர்ட் விசாவெல்லாம் தேவையில்லை.
ஆம்பளைங்களுக்கு எதுக்கு பஞ்சாயத்து விஷயம்? முதல்ல வெளியில போங்க.
இனி என்னோட அபிப்பிராயத்தையும் கேட்கணும். இனிமேல் சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் உங்ககிட்ட தான் நாங்களாம் வந்து சொல்லுவோம். இதுதான் எங்களோட முடிவு.
சந்திரன் ஒருத்த வந்தானா ஏமாத்திட்டு போனானா?
எங்க இருந்தோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்தாங்களாம் நம்மள பயமுறுத்துறதுக்கு.
எங்க பக்கம் தப்பு நடந்துச்சுன்னு சாக்கெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
அப்படிதான் பண்ணுவோம். இன்னும் பயப்படல. நாங்க இதை தந்திரமா பயன்படுத்துவோம். இந்த அதிகாரம் திரும்ப என் கைக்கு வரும். அன்னைக்கு நான் தான் பிரசிடென்ட் ஆவேன். ஒரு நாள்ல ஒரு நாள் இந்த சீட்ல நானும் உட்காருவேன்.
போதும் போதும், ஓவரா பண்ண வேண்டாம், கிளம்புவோம் வாங்க.
இவன் சொன்னதுனால ஓகே. எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. இந்த ஊர் ஆம்பளைங்க ஆரம்பிக்க போறோம். ஒரு புதிய தொடக்கத்தை பார்க்கலாம்.
நாமளும் பார்த்துக்கலாம். ஓகே.
எல்லாம் வல்ல ஆத்தா மகமாயி பாத்துக்கம்மா. போலீஸை வச்சு விளையாடுறப்போ ரொம்ப கவனமா இருக்கணும். உன்னோட புருஷனோட வீடும் பார்ட்டி ஆபீஸும் இப்ப ரெய்டு செய்யாம இருக்கிறது தான் நல்லது. அன்னைக்கு அந்த கள்ள சாராயத்தோட விபத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டவ நான் தான். அன்னைக்கு சாவித்திரி கிட்ட எலெக்ஷன்ல நிக்க சொன்னதும் நான் தான். இந்த ஊரை பொண்ணுங்க தான் ஆளுமை பண்ண போறாங்கன்னு எனக்கு அன்னைக்கே தெரியும். ஆனா இப்போ ஒன்னு சொல்றேன், இந்த ஊரோட பெண் அரசியல் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. ஆட்சி மாறுறதுக்கான எல்லா சந்தர்ப்பமும் இருக்கு. அத நான் பாக்குறேன்.
இப்படி பயமுறுத்தாதீங்க, கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும் தான் இங்க வந்தது. இப்ப இருக்கிறதும் போயிடும் போல.
அப்படி சொன்னா எப்படி? நான் ஒன்னும் சும்மா ஏமாத்துறவெல்லாம் கிடையாது. முன்னோர்கள் சொன்னதை கத்துக்கிட்ட அடுத்த சந்ததி ஒரு சிறந்த ஜோசியர். சொல்ல வேண்டியதை முகத்துக்கு நேரா சொல்லுவேன். அது நடந்திருக்கு, இனி நடக்கவும் செய்யும்.
ஈஸ்வரி அம்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, உட்காருங்க.
நீ சொன்னதுனால செய்யறேன்.
இல்ல, சுருக்கமா சொல்லணும்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு காதல் பிரச்சனை இந்த ஊர்ல நடக்க போகுது. அந்த காதல் பிரச்சனை இந்த ஊரையே மாத்த போகுது.
பாரு பாரு,
சந்துரு,
நல்லா இருக்கியா?
ஃபோன் அக்கா கையில போயிடுச்சு. Are you all right?
நான் நல்லா இருக்கேன். கட்சி மாற வேண்டிய ஆயிடுச்சு அந்த பிரதிபக்ஷன் கூட.
ஆனா இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் நான் நினைச்சு பார்க்கல.
எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாரோட சம்மதத்தோட.
ம்.
ஆனா நீ கடைசி வரைக்கும் கூட இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்கா.
இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தா பொண்ணுங்கள்ல வளரணும்.
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்க பாருங்க. வயசுக்கு வந்த பொண்ணுங்க இப்படி இருக்காங்களா?
அது அப்படிதான், நிறைய படிச்சிட்டோன்ற அகங்காரம். இந்த ஊர்ல எந்த பொண்ணும் படிக்காத படிப்பை படிச்சிட்டோன்ற திமிரு.
போதும், எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு.
பிரசிடென்ட் அம்மா, பிரசிடென்ட் அம்மா, லக்ஷ்மி அம்மாக்கு உடம்பு சரியில்லை. ராகினி வந்துட்டு இருக்காளாம்.
நீ இந்த ஊரை விட்டு போகும்போது இருந்த ஊர் இல்லம்மா இது.
விட்டுட்டு போனவன் இல்லை நானும். அம்மா,
அம்மா, டாகினி வந்திருக்கா. சாரி, ராகினி வந்திருக்காம்மா.
எல்லாமே போயிருச்சே. எவ்வளோ நல்லா இருந்த ஊரு இது.
நான் என்ன பண்ணேன்? பிரசிடென்ட் வந்துட்டாங்க.
இப்ப எப்படி இருக்காங்க?
நான் நல்லா தான் பாத்துக்கிட்டேன் உங்களை.
பாத்தீங்களா, எப்ப கால் பண்ணாலும் ஊரை பத்தி பெருமையா சொல்ற அம்மா. கொஞ்சம் வாங்களேன்.
என்னை பத்தி தான் சொல்ல போறா. அம்மா, இந்த மாதிரி சத்தம் போறத கொஞ்சம் நிறுத்துங்க. இல்லைன்னா உங்களை சரியா பாத்துக்கலன்னு என்னதான் ஏதாவது சொல்லுவா. நிப்பாட்ட சொன்னா அதிகமா பண்ணுவீங்க.
அவனை இப்படியே வளர விட்டுடலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? இதுக்குதான் உன்னை பிரசிடென்ட் ஆக்கணுமா? எங்க போச்சு உன்னோட தைரியம், அந்த கம்பீரம்?
என்ன பண்றதுன்னு எனக்கு எதுவுமே தெரியல.
சின்ன விஷயம் கூட லீக் ஆகாம அவங்கள இந்த ஊரை விட்டு அனுப்பணும். அது பலமான ஆம்பளைங்களால மட்டும்தான் முடியும். அடியாளுங்க.
ஏ, அதெல்லாம் சரி வராது. ட்ரைனிங்ன்ற பேர்ல ஒரு ஆம்பளைய கூட்டிட்டு வந்ததால தான் எனக்கு இவ்ளோ பிரச்சனையும்.
அதுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இந்த ஊரோட எதிர்பார்ப்பே உன் தங்கச்சி தான். அவளோட நல்லதுக்காக தான் சொல்றேன்.
நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நான் அவங்களோட பேசிட்டு அப்புறம்.
அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை, நமக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்றேன். சில விஷயத்துக்கெல்லாம் ஆம்பளைங்க தான் தேவை.
ரொம்ப காலமா என்ன மாதிரி ஒரு அரசியல்வாதிய கூட காலை வைக்க அனுமதிக்காத ஒரு ஊர். ஆனா இப்போ நாங்க தான் உங்களுக்கு தேவைப்படுறோம்ல. ஒரு அவசியம் வந்தா மட்டும் ஊருக்குள்ள எத்தனையோ சாராய கடைங்க நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு கள்ளுக்கடை லைசன்ஸுக்காக அந்த பஞ்சாயத்து ஆபீஸ்ல எத்தனை முறை ஏறி இறங்கியிருப்பேன், கொடுக்கவே இல்லை. இப்ப என்னாச்சு? ஊரு நல்லா இருக்கா? உங்க பிரசிடென்ட் ராஜ்யத்தை நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் மொத்தமா மாத்திர முடியாதுன்னு இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உட்காருங்க. எதுவா இருந்தாலும் என்கிட்ட விட்டுருங்க. ராகினியே சொல்லும்போது அப்படியெல்லாம் விட்டுற முடியாதுல்ல. அவனுங்களை முடிக்க என் ஆளுங்களுக்கு ஒரு ராத்திரியே போதும்.
யாருக்கும் தெரியாம பண்ணணும், கொல்ல வேணாம், ஊரை விட்டு அனுப்புனா போதும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரே ராத்திரியில.
இந்தாங்க, பத்தலைன்னா சொல்லுங்க. நாளைக்கு எங்க ஊருக்கு ரொம்ப முக்கியமான நாள். பிரசிடென்ட்டோட அம்மா சாவித்ரியோட நினைவு நாள்.
அப்படின்னா அதை விட வேற நல்ல நாள் கிடைக்காது.
ம்
நான் பாத்துக்கிறேன். நாளைக்கு என் ஆளுங்க அங்க வருவாங்க. நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம்.